அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்கிறான்னு கேட்டுக்குங்க. வசதியான பிறகு, எப்படி வசதியான பிறகு, வசதியானன்னா ஒரு சினிமாவிலேயோ அல்லது ஒரு கண்டுபிடிப்பாலேயோ இல்லை ஒரு படிப்பாலேயோ நல்ல ஒரு கஷ்டப்பட்டு முதலில் கஷ்டப்பட்டு பின்னாடி நல்ல நிலைக்கு வந்த பிறகு நிறைய பேர் சொந்தக்காரர் அவன் சொந்தந்தான் என்னை கண்டுக்கிறதில்ல, நான் கூட பிறந்த அண்ணன் தான் நான் கண் அவன் கண்டுக்கிறதில்ல, நான் சித்தப்பாத அவன் என்னை கண்டுக்கிறதில்ல, நான் இப்போ கடை வச்சு ஆயிரம் கஷ்டமாக இருக்குது, அவன் நல்லா வசதியாக இருக்கிறான், நல்ல விதமாக இருக்கிறான், ஏன்னா இப்போ ஒரு கண்ணு எங்களை பார்க்குறதில்ல. எத்தனை சொந்தக்காரர், எத்தனை உறவுக்காரர், எத்தனை நண்பர்கள், பழைய நண்பர்கள், எத்தனை தெரிஞ்சவங்க, எப்படிப்பட்டு நாம் தினந்தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய நடிகராக இருந்தால் சொல்கிறோம், ஒரு பெரிய கண்டுபிடிப்பாளராக இருந்தால் சொல்லுவோம், மாதம் ஒரு பத்து லட்சம் வாங்குறவங்களா இருந்தால் சொல்லுவோம், ஒரு படத்துக்கு அஞ்சு கோடி வாங்குறவங்களா இருந்தால் சொல்லுவோம், ஒரு டைரக்டராக இருந்தால் சொல்கிறாங்க, ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் சொல்கிறாங்க, ஒரு ப்ரொடியூசராக இருந்தால் சொல்கிறாங்க, டான்ஸ் மாஸ்டர் நல்ல சம்பளம் வாங்கக்கூடியவர், ஒரு காரில் போகிறேன், ரெண்டு மூணு பைக் இருக்குது, ஒரு காரு, வீடு ஒரு நாற்பது லட்ச ரூபா வீடு, சென்னையில் சொந்த இடம், மும்பையில் சொந்த இடம், தமிழ்நாடு ஃபுல்லாக ஓரளவுக்கு இடம், அவ்வளோ இடம் இருக்கும்போது காசு அதிகமாக குளிக்கும்பொழுது அவனை மற்ற சொந்தக்காரெல்லாம் இவ்வளவு காசு இருக்குது பாரு, புள்ள படிக்குது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம், இல்லாத பட்டங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்ல மாட்டாங்க, புள்ள படிக்குது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம், எனக்கு கொக்கு கடை வச்சுக்கிற, துணி கடை வச்சுக்கிறேன், துணி கடை வச்சுட்டு நான் லோன் வாங்கிட்டு இருக்கிறேன், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம், இதே தான் கொஞ்சம் சப்போர்ட்டே தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு வேலை, ஒரு சினிமாவில் ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி இவங்களெல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க, நல்லா நடிப்பு வருது, அதை ஒரு பரிந்துரை செஞ்சு அவனை ஒரு வாய்ப்பு எங்கள் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணலாம். சொந்தக்காரன் தான் பேர், தெரிஞ்சவன் தான் பேர், ஊருக்காரன் தான் பேர். ஏன்னா ஒன்றும் செய்கிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. நம்ம சொல்கிறதுக்கு பெருமையாக சொல்லிக்கலாம், வெளியே வந்துட்டு பெருமையாக சொல்லிக்கலாம். ஏன்னா அவன் வந்துட்டு பெருமையாக சொல்கிற மாதிரி இல்லை, என்னத்தை சொல்கிறது, பேருக்கு மட்டும் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட சொந்தக்காரர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க, எதனால் அப்படி சொல்கிறாங்க, எதுக்கு அப்படி சொல்கிறாங்க, ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க. அதற்கு முன் அவனோட நிலை என்ன, அந்த நேரத்தில் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களா முதற்கொண்டு யோசித்து பார்த்தோம்னா அதை சொல்ல மாட்டோம். ஃபஸ்ட்டு அவன் முயற்சி செய்வான், ஒரு பாடுறக்கும் ஆடுறக்கும். சுற்றி சொந்தக்காரர் கழுவி கழுவி ஊற்றுறது, என்னடா தெரியும் உனக்கு, என்னடா வருது உனக்கு, எவ்வளோடா சம்பாதிக்க போகிற, ஏன்டா இப்படி பண்ணுற, குடும்பத்தை மானத்துக்கு எடுக்கிறியா, ஊர் மானத்துக்கு எடுக்கிறியா, குடும்பத்தை பாரு, நீயும் பார்க்குறதில்ல ஒன்றும் பார்க்கல, அப்படி இப்படின்னு அப்போவே கழுவி கழுவி ஊற்றுவோம். அப்போ நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீங்க. அவர் வந்து சம்பாத்தியம் கம்மியாக இருப்பார், ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ வாங்கியிருப்பார். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கடன் வாங்கிட்டு இப்படி ஒரு கடை வச்சுட்டு லோன் வாங்குறீங்களோ வாங்கலையோ, உனக்கு ரோல் மாடல் நான் தான்டா, இல்லை வேறு உனக்கு ரோல் மாடல் அந்த சித்தப்பன் தான்டா, உனக்கு ரோல் மாடல் அந்த அண்ணன் தான்டா அப்படின்னு சொந்தக்காரில் சுட்டி காட்டி சுட்டி காட்டி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சப்போர்ட்டும் செய்யாமல் அவனை கழுவி கழுவி ஊற்றி அவனை ஒரு தலையில் ஒரு அமுக்கு அமுக்கி இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சொந்தங்கள் ரொம்ப அதிகம். நம்ம சாதாரணமாகவெல்லாம் இல்லை. அவன் மேல் இடத்துல ஒருத்தன் போயிட்டு அவன் கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம், ஃபஸ்ட்டு சின்ன வயசில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க எல்லாத்தையும் மைண்டில் அப்செட் பண்ணியிருப்பாங்க. எத்தனையோ பணக்காரரை ரொம்ப வசதியாக இல்லாதவங்க இப்போ நார்மலாக ஒரு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் வாங்குறவங்களெல்லாம் சாடி சாடி பேசுவாங்க. ரொம்ப வசதி கம்மியாக இருக்கிறாங்க, மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வறுமை கோடு கீழே இருக்கிறவங்க சாட மாட்டாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க சாடுவாங்க. என்ன, என் பிள்ளை காலேஜ் படிக்கிறா, டாக்டருக்கு படிக்கிறா, என் பிள்ளை இன்ஜினியருக்கு படிக்கிறான், என் பையன் மெக்கானிக் படிக்கிறான், அவனுக்கு படிக்கிறதுக்கு ஒரு மாதம் மாதம் ஏதோ பெட்ரோல் செலவோ இல்லை நான் பஸ் வாடகையோ ஏதோ ஒன்று கொடுத்தா எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. வீடு கட்டியிருப்பாங்க, எல்லாம் கட்டியிருப்பாங்க. ஏன்னா எதிர்பார்ப்பு வசதி இருப்பவர்கள் வசதி ரொம்ப வசதியானவங்க மேலே ஆசைப்பட்டு அவங்க சப்போர்ட் பண்ணலான்னு எதிர்பார்ப்பாங்க. அதே சொந்தக்காரர் ரொம்ப வறுமை கோடு கீழே, ரொம்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டம், படிக்கிற வைக்கிறதுக்கும் கஷ்டம், எதுவும் எல்லாம் பண்ணுறது கஷ்டம், அவங்க கேட்க மாட்டாங்க. இல்லை இல்லாதப்பட்டவங்களுக்கு செய்யுன்னு சொல்ல மாட்டாங்க. நீ ஏன்னா நீங்கள் எப்படி பந்து வீசுனா பாசமாகட்டும் இதாகட்டும் பாசமாகட்டும் கோபமாகட்டும் தாபமாகட்டும் அப்புறம் தவிப்பாகட்டும் இல்லை மனசு காயப்படுத்துறதாகட்டும் மனசு புண்படுத்துறதாகட்டும் ஏதோ நீங்கள் பெரியவங்க என்ன கற்றுக் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்னவங்க வளருவாங்க. அப்பா அம்மா என்ன கற்றுக் கொடுக்குறாங்களோ அதை பார்த்து தான் குழந்தைங்க வளரும். அதே மாதிரி தான் சொந்தக்காரர் பெரியவங்களெல்லாம் சின்ன பசங்களுக்கு என்னத்தை நீங்கள் மனசில் மைண்டில் ஊட்டுறீங்களோ அதைத்தான் உங்களுக்கு பின்னாடி அவங்க காட்டுவாங்க. அது தெரியுமா? நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நல்லா பாசமாக பண்பாக பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தப்பா நல்லா பார்த்தாரு, சரி சித்தப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்கலாம். சித்தப்பா நல்லா கஷ்டப்படுறாரு, ஒரு பத்து லட்சம் கொடுக்கலாம். பெரியப்பா ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பத்து லட்சம் கொடுக்கலாம். இந்த பாப்பா வேறு டாக்டர் படிக்கிற இவளுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுக்கலாம். இன்ஜினியரிங் படிக்கிற இவளுக்கு ஒரு கொடுக்கலாம். சேஃப்டி ஒன்று விட்டுலாம். இதை வா சென்னையில் படிக்க வைக்கிறேன், வா மும்பையில் படிக்க வைக்கிறேன், வா வெளிநாட்டில் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மனசு வரும். ஸ்டார்ட் அப் ஸ்டேஜ்லேயே வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போதே ஒரு குறும்படம் எடுத்தாலும் சரி அதுக்கு சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல. இல்லைன்னா ஏதோ நான் எடுக்கிறேன் ஒரு கேமராவில் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. நீ எல்லாம் என்னத்தை படி நடித்து நீங்கள் என்னத்தை பண்ண போகிற, உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன அதில் புரியுது, அவனை ஆயிரம் சொல்லுவா, அவன் அதை மீறி சொல்கிறான், அதை கேட்டு நீ ஆடுறங்கிற ஒரு கண்டென்ட்டில் ஒரு கணிப்பில் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது யாருமே அதை விவரிவாகவும் விரிவாகவும் யாருமே சொல்கிறது கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு சொந்தக்காரர் அவன் பெருசாகிட்டா கண்டுக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, கேட்குறவங்களுக்கும் புரியாது. கேட்குறவங்க அவன் அப்படித்தான் சொல்லுவான், அவன் அப்படித்தான் அப்படி. ஏன்னா நிறைய பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அவங்க சொந்தக்காரத அவன் நல்லா இருக்கிறான், அவங்க சித்தப்பன் பெரியப்பன் அப்படியே ரொம்ப முடியாதவங்களா இருக்கிறான், அவ்வளவு பெரிய ஆளுக்கு இவ்வளவு பெரிய முடியாதவங்க இருக்கிறாங்க அப்படிம்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது, அது ஃபேமிலி ப்ராப்ளம். ஏன் அந்த பையனை அவங்க பார்த்த விதம் அவனால் அப்படிக்கிறாங்க. நல்லா பார்த்தா நல்லா இருந்திருப்பாங்க. பார்த்தாங்கிறதுல எதுவுமே செய்ய வேண்டாம், எதுவுமே நீ பண்ண வேண்டாம், எந்த ஒரு ஹெல்ப்பு சப்போர்ட்டும் பண்ண வேண்டாம். அவனை கழுவி ஊற்றாம இருந்தால் சரி, சுற்றிக்கிறீங்க அதையும் இதையும் பேசாமல் இருந்தால் சரி. அவன் டான்ஸ் ஆடினா என்ன, ஆடாட்டி என்ன, குதிச்சு என்ன, குதிக்காட்டி என்ன, பறந்த என்ன, பறக்காட்டி என்ன, உங்கள் கையில் வந்து சோத்துக்கு சாத்துக்கு காசு கேட்டால் மட்டும்தான் அவங்கள பையணும், அவங்கள திட்டணும், அவங்கள கோவப்படுத்தலாம், அவங்கள புண்படுத்துகிற மாதிரி தான் பேசலாம், அவன் மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேசலாம். அவன் வேலைக்கு போகிறான், வெட்டிக்கு போகிறான், டான்ஸ் ஆடினா என்ன, குதிச்சு என்ன, ஆடுனா என்ன, பறந்த என்ன, பேசினா என்ன, உன்னை பற்றி பேசினா உங்களை பற்றி பேசினா திருப்பி அவங்கள பேசலாம். எதுவுமே இல்லாமல் அவனோட கண்டென்ட்டில் அவனுக்கு என்ன வருதோ என்ன விருப்பமோ அதை சரியாக சொல்லும்பொழுது அவன் அவனோட பிரியத்துக்கு அவன் பண்ணுறான், அவன் சக்ஸஸ் ஆகிறான், என்னமோ பண்ணுறான். ஆதரிக்காட்டி பரவாயில்ல, மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசாமல் இருந்தே போதும். அவன் பெருசு எவ்வளோ பெருசானாலும் காய நம்மளுக்கு வளர்ந்து வரும்போது சித்தப்பா கடை வச்சுருந்தார், சித்தப்பா வட்டி கடை வச்சுக்கிறாரு, சித்தப்பா அரிசி கடை வச்சுக்கிறாரு, பெரியப்பா அந்த கடை வச்சுக்கிறாரு. அந்த கடை வச்சாலும் நம்ம இணைச்சி முயற்சி செஞ்சால் ஒன்றுமே சொல்கிறது கிடையாது, பார்த்து பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, நம்ம பெருசாகிட்டு வளர்ந்துட்டோம், சரி நம்மளால முடிஞ்சு சப்போர்ட் பண்ணான்னு பண்ணுவாங்க ஒரு சிலர், எல்லோரும் பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் பண்ணுவாங்க. அந்த ஒரு சிலராக நீங்கள் இருக்கிறதுக்கு சின்ன வளரும் போதே தயவு செய்து கழுவி ஊற்றாதீங்க. கழுவி ஊற்றினீங்கனாவே உங்களை ஒருபோதும் மதிக்க மாட்டாங்க. சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பெரிய வளர்ந்து வந்துட்டோம் அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மாவை பார்ப்பாங்க, அவங்க அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா ஒன்று வீட்டு சொந்தம் மாமா மச்சான் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரிஞ்சு சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு அவங்கள முற்றிலுமாக காயப்படுத்தி பேசுகிறது, அதனால கொஞ்சம் செய்கிற காரணமாக வந்துட்டு காயப்படுத்த மாட்டாங்க, அவங்களோட வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க, அதனால் அவங்க செய்வாங்க. அவ்வளோதான் கான்செப்ட். நான் பிடிச்சிருந்து சொன்னால் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக. நன்றி.